அனைவருக்கும் வணக்கம். TET paper 1 and paper 2 result வெளியானதை தொடர்ந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, TET paper 1 paper 2வோட answer கீழே மேட்ச் பண்ணி டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே எங்களுக்கு வந்த மதிப்பெண்கள் அதிகம், ஆனால் வந்து பார்த்தோம்னா ரிசல்ட்டில் வந்து மார்க் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆன்சர் கீக்கும் ரிசல்ட்டுக்கும் 11 மார்க் வித்தியாசம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. கமெண்ட்டில் நிறைய சொல்லியிருக்கீங்க. ஸோ முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆன்சர் கீயும் அதுக்கப்புறம் நீங்கள் எழுதின அந்த ஆன்சரையும் வந்து பார்த்தோன்னா வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் பார்க்காம வெரிஃபை பண்ணாமல் நீங்களே வந்து இந்த ஆன்சர் தான் போட்டிருப்போம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே வேறு ஆன்சர் போட்டிருப்பீங்க. அதனால் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு வேளை உறுதியாக உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, டிஆர்பியினுடைய ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி உங்களோட கோரிக்கைகளை சொல்லலாம். சும்மா சிம்பிளாக நினைக்காதீங்க. நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக டிஆர்பி போர்டு அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுப்பாங்க. உண்மையாகவே இருந்ததுன்னா உங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டை வச்சு நீங்கள் க்ளைம் பண்ணுற மாதிரியோ இல்லை எனி அதர் மெத்தடு வந்து வேறு ஏதாவது ஒரு முறை வந்து கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் கோரிக்கை வைக்கும் போது, ஏன்னா ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நிறைய பேர் கோரிக்கை வச்சு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக கோரிக்கை வச்சிங்கன்னா இந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் உங்களுக்கு நீங்களே ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே ஆன்சர் கீழே உங்களுக்கு உள்ள மார்க் வந்திருக்கா, ரிசல்ட்டில் கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் ஆன பிறகு நீங்கள் டிஆர்பியோட ஆனுவல் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனையை வந்து நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக உதவுவாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.